மக்கள் மத்தியில் ஆங்கிலம் பேச முடியாமல் கவலைப்படுகிறீர்களா? நீங்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் ஆங்கிலம் பேச முடியாமல் திணறி இருக்கிறீர்களா? Don't worry, that can change just thirty five days. I E B T கேம்பஸ்ல thirty five days spoken English class ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருச்சு ஆன்லைன் மூலமாக. இவங்களுடைய இந்த thirty five days English course ஒரு நார்மல் கிராமர் கிளாஸ் மாதிரி இல்லாம முற்றுமுழுதாக ஒரு வேறுபட்ட முறையில உங்களுடைய இங்கிலீஷ் speaking ஸ்கில்ஸை improve பண்ணிய விதமாக இந்த கோர்ஸை இவங்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு. Focus on improving speaking skills எனும் புதிய பாடநெறியின் மூலம் இவர்கள் பயிற்சி அளிக்கின்றனர். இந்த பாடநெறி கவர் பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் லெவல் வரையும் கவர் அப் செய்யப்படிய speaking, ரீடிங், லிஸ்னிங், ரைட்டிங் எல்லாமாக உள்ளடங்கியவாறு தான் இந்த பாடநெறி இடம்பெற இருக்கிறது. கிராமரோட சேர்த்து சொல்லகராதியும் இங்க improve பண்ணப்படிய அதோட பப்ளிக் speaking கான்ஃபிடென்ட்டையும் இவங்க பில்ட் பண்ணி முற்றுமுழுதாக ஆன்லைன்ல நடக்க போற இந்த IEBT CAMPUS இந்த thirty five days spoken English கோர்சஸ்ல பதினாறு வயசுக்கு மேற்பட்ட இருச்சி மாணவர்களுக்கும் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், வேலை தேடி கொண்டு இருச்சியவங்க, வீட்டு இல்லத்தரசியல் உங்க அத்தனை பேருக்கும் இந்த ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் ஆகிக்கொள்ளும். IEBT கேம்பஸ்ல thirty five days spoken English கிளாஸ்ல படிச்ச மாணவர்களோட அனுபவ பகிர்வையும் நீங்க பார்க்கணும்னு சொல்லி சொன்னா IEBT CAMPUS யூடியூப் பேஜ்ல அனுபவ பகிர்வுகளை உங்களுக்கு பார்த்துக்கொள்ளத்துக்கும் ஏலும். இங்கிலீஷ் பேச பழகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கணும் இருந்துச்சு உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்ல மூலமாக SPOken English class ஒன்றுக்கு நீங்க ஜாயின் ஆகணும்னு சொல்லி சொன்னா உடனே IEBT campus thirty five days spoken English கோர்ஸ்ல நீங்க இப்பவே ஜாயின் ஆகிக்கோங்க. ஜாயின் ஆகி எப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு IEBT CAMPUS வெப்சைட்ல போய் உங்களுக்கு ஜாயின் ஆகிக்கொள்ளதுக்கு இயலும். அதே மாதிரி நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்துருச்சு வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு அதுலேயும் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளதுக்கு ஏலும். முப்பத்தி ஐந்து நாட்களில் ஆங்கிலம் சரளமாக பேச வேண்டுமாக இருந்தால் இன்றைய IEBT CAMPUS ஆன்லைன் பேஜுக்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த மாதம் நடைபெற இருக்கிற thirty five days spoken English கோர்ஸ்ல நீங்களும் ஜாயின் ஆகி ஆங்கிலம் பேச ஆரம்பியுங்கள்.